ವೇದಿಕೆಡೀತ ಈ ನಮ್ಮ ಬಾಲ್ಯದ ದಾಖಲಿನ ಕೊಣತ್ತೆ ನಂಚಿದನ ಗಿರೀಶ್ ಮಠ ಮೇರೆಲ್ಲ ನೆನೆತಂದು ಹೆನು ಸೌಜನ್ಯನ ಒಂಜಿ ಕುಟುಂಬಸ್ಥರೇನು ಜೀವರಿ ಹರಿ ಪೈನಿದನ ಹೆ ಅಣ್ಣಿ ಅಂಜನಿ ಪತ್ತೊಂದು ವರ್ಷ ಉಲಾಯಿ ಹೆಂಗ್ಳ ಇಲ್ಲಾಗ ಬರ್ತದೆ ಪದಾರ್ ವರ್ಷ ಪಕ್ಕ ಎಂಗ್ಲೆ ಒಟ್ಟಿಗೆ ಸೇರ್ದು ಇನಿ ಎನ್ನ ಮಗಳು ಪನ್ಪುನಂಚಿಂದನ ಪ್ರಸನ್ನ ನಕಲ್ನ ಮಾತಾ ಬೆದಿಕೆಡ್ತ್ ನಕ್ಲೆ ಮಾತೆರ್ಲ್ನ ಅಯ್ಯಾನು ನೆನತ್ತೊಂದು ಇನಿ ನಮ್ಮ ಬಾಲೆ ಪಂಡದ್ ಇಲ್ಲಲ್ದ ಒಂಜಿ ಕಾರ್ಯಕ್ರಮ ಪಂಡದ್ ಎನಿದು ನೆಕ್ಲೆ ಯತಾ ದಿನಾರ್ ದಿಂಚಿ ಹೋರಾಟ ಮನ್ಪೆರೆಗ್ ಸೇರ್ದು ನಂಚಿನ ಮಾತೆರಡು ಅಯ್ಯಾನ್ ಕೈ ಮುಗಿಯೊಂದು ಇನಿ ಎನ್ನ ಬಾಲೆದ ನ್ಯಾಯಾನ ಕ್ಯಾಣರ ಇಂದ್ ರೆಡ್ನೆ ವರ್ಷ ಡೈಡ್ ಈಗ್ ಬತ್ತದೆ ಎಂಕ್ ನ್ಯಾಯತ್ತಿ ಕೀಜಿ ನ್ಯಾಯ ಕೆಂಡ್ರೆ ಪೋಂಡ ಬವಾರ್ ರೀತಿದ ಮಸ್ತ್ ಜನ ಎಂಕ್ಲೆಗ್ ಬೇದೆ ಬೇತೆ ರೀತಿರ್ ನೆರ್ಪುನ ಬಾಯಿಗ್ ಬತ್ತ್ಲೆಕ ಬೆ ದಂಬುನೆರೊಂದುಲ್ಲೆರ್ ಆಂಡಲ ಎಂಕ್ಲೆ ಬಿರಾಜಾರುಜ ಎಂಕ್ಲೆ ಬೇನೆಲೆಜ್ಜಿ ಯಾನ್ ಮಜಿ ಒಂಜಿ ಏತಾದೊಂಚಿ ಏತ ಕೆರ್ತನ ಜೋಕ್ಲೆಗೋಸ್ಕರ ಯಾ ನೀ ನ್ಯಾಯ ನಟ್ಟೊಂದಿಲ್ಲ ಎಣ್ಣ ಬಾಲೆಗೋಸ್ಕರ ಯಾ ನ್ಯಾಯ ನಟ್ಟೊಂದಿಜ್ಜಿ ಜಾತ್ ಜೋಕ್ಲಿನ ಕೆರ್ನಂಚಿತನ ಜೋಕ್ಲಿಗೆ ನ್ಯಾಯ ನಟ್ಟೊಂದಿಲ್ಲ ಮುರಾಣಿ ಮುರಾಣಿ ನಿಗ್ಲೆ ಮಾತೆರಗ್ಲ ಗೊತ್ತಿಪ್ಪು ಭಾಸ್ಕರೇ ಬಂಡ ಏರು ಬಂಡದು ಆಯ್ ಮಸ್ತ್ ಹೆಂಗೆ ನಿರ್ತೆ ಆಂಡಲ ಯಾನ ಐನದಾಲ ಮನಸ್ಗು ದೀವಂಜಿ ಹೆಂಗ್ಲೆಗಾಗ್ಲಿ ಏತ ನೆರಿಯರ ಆತ ಹೆಂಗ್ಲೆ ಶಕ್ತಿ ದಿಂಜಂಡು ஆனால் ம அந்த ஜாத்திரைக்கு என்ன ஜோக்குள் போய் நீங்கள் ஐக்கலோஞ்சி பாடியார் அது பண்ண்த்தேன் பொண்ணு ஜோக்குள் ஒரே ஒரே எங்களை இல்லாமல் பத்து என்ன என் பண்ண வந்துல நிக்கல் ஒரேரி பொஞ்சோக்குள் பரச்சம்மா இனி பத்தொஞ்சு வருஷம் இருந்துச்சு பேனே திந்துள்ள இனி ஆ ராட்சஸ உனக்கு நிற்கலாம் ஜீவனு பலி குறச்சி நிற்கலந்தேன் பத்துனா கண்டித்தாக அதெலாம்ந்து இனி రాక్షోత్సవన పండందే ఇ దాదాపుర ధర్మస్థలుడు ఆండనావు మాతెరగలు గొత్తుండు ఆండ భాస్కరి ముర మురాణి సౌజన్యన తంగడి నగలు జన బయరు తిరుగుంది ఇద్దరు చాలు అప్పే పంతాలు పండదు నిన్న ఇల్లాగే జోకులు వైద్యరు இனி எங்களுக்கு நம்முன்னு நினச்சிருந்தா மஞ்சுநாத சுவாமி அண்ணப்ப சுவாமின் இனி ஜாத்திரைக்கு எங்களை பைதா கடுப்புடுதே என்ன ஜோக்லேன்னு நின்னேக்கா தர்மஸ்தலில் உழாய்டு பத்துக்கு அலட்ட மலைப்பர எங்களுக்கு ஆ ஊருடைய புட்டுது புலேனு நினச்சிதுன்னா என்ன ஜோக்லேனியானு கடப்புறத ஈ கேண்ணை ஏறுந்து நடக்கேன்னு இல்லை எங்கள் நிஷ்டா வந்து தேர் எங்களுக்கு தாளம் அழுத்துஜா அக்களின் திர்கார பொறுத்தாரு நிஷ்ட ஜாக்குடி அஞ்சு நி கொல ஏத்தமாத கொல மலரு நீ ஓ பகி பஜி வஞ்சி நிஷ்டி ஏதா கை காஞ்சலி பத்தது மாரி அவே வஞ்சி வேலை ஏதா ஏதோ பஞ்சாக்கலனு இங்க இல்லை கைத்தல் படுத்துல என்ன பஞ்சக்கலனு இங்க அக்காப்பு நாலுனா லெத்துந்து போதித்தே வேலை கொர்பான இக்கு பண்ணது லத்துந்து போது உந்தே என்ன பப்பா பேங்கலூர் தூது அல்ல அமெரிட பண்து ஆ பொண்ணு இல்ல லத்துந்து போயிரு ஜீவந்த அது உள்ள ஏத்த பண்ணினை மார்த்து தித்தே ஆய் அஞ்சித்தியாய் இனி அல்பா காலி ராட்சசனந்து பண்ண காத்து பேனகு அஞ்சன்ன ஆக்ஷசவுன புதரத்தெப்பட என்ன ஜீவந்தவாத என்ன பாலனு கொனத்து கொராயி என்ன கண்டித்தவாது பைக் உந்தே என்ன பாலத மகளிர் கொனத்து பார்த்துடா இஞ்சனி உந்தே பாத்திர பண்னா அந்த ஏனே இனி கோடத தின்னுட்டு எங்களுக்கு மஸ்து கோடை எழுந்துச்சு பாரு என்ன பாலதா நினைப்பான்னு என் பண்ணோந்தில்ல அண்டல கோடத தின்ட்டு நம்ம கிரிஷ் மாட்டேன்னு கொஞ்சம் பாலதா விசாரம் பண்ணார் ஆனால் இனி சிக்க பண்ணலாம் புளி தந்தை வைத்தேன் தயப்பா நம்ம கொஞ்சம் ஜோக்கில் விட்டு கப்புண்டா கை பின்ட்டா நல்லா கை பின்ட்டை உடச்சு கை பொல்லுன்னு வந்துப்பேன் நம்ம அஞ்சு சித்திரம் பாலதா கை பின்ட்டதுனாக்கா எங்க மஸ்து பேனாண்டு ஆண்ட என்ன பாலை ஏத்து பேனன்னு திந்து இனி ஜீவா இடி தேசக்கு கொடுத்தாள் இனி புதர்னு வாரி மல்ல கணத்தாலுந்து எங்க இனி அண்ணன் பண்ணது எங்க தடையார தீர்ச்சி கையின்னு பின்ட்டை நினச்சினா எங்க இனி பொறுத்து பொறுத்துக்கு நினைப்போம் சார் என்ன பாலை இனி சித்தலாம் பேனை திந்துனாரு நான் எது வந்து ஏன்னு ஜாஸ்தி பாத்தார்பு தயபண்ட ஏன் வேதிக்கெட்ல புத்தித்தே இன்ச்சித்த பாத்தார யானு ஓல்லை கேளுந்தான் எங்க மஸ்து பேன ஒன்று தயபண்ட என்ன பாலே கண்டித்த அது வேணே தான் இங்கே மனசுடித்தினு வாவா ரீத்த பேணே தித்தால்தான் இங்க ஒத்தித்தினு அண்ண கையினு பிண்டது பிரோக்கு கட்டு தெருவண்ண என்ன ஜீவ கண்டித்த ஒத்துல யா ஜாஸ்தி பாத்தர்ஜி யானு இடீ சபிக்கில்லை இங்கே நியாயில்லை ನನಗಾಗಿ ಅಲ್ಲದಿದ್ದರು ಮುಂದಿನ ಜನಾಂಗಕ್ಕಾಗಿ ನ್ಯಾಯ ಸಿಗಲೇಬೇಕು ಎನ್ನುವ ನಿಟ್ಟಿನಲ್ಲಿ ಕುಸುಮಕ್ಕ ನಿಮ್ಮೊಂದಿಗೆ ಈಂದ ಬಿಟ್ಟು ಮಲವಂತಿಗೆ ಕಡಿರುದ್ಯಾವರ ಮಿತ್ತ ಬಾಗಿಲು ಈ ಎಲ್ಲಾ ಗ್ರಾಮದ ಜನತೆ ನಿಮ್ಮೊಂದಿಗಿದೆ ಎನ್ನುವ ಮಾತುಗಳನ್ನಾಡಿ ಮುಂದೆ ಸಭೆಯನ್ನುದ್ದೇಶಿಸಿ